அருள்வாக்கு சொல்லும்போது அழுகை வருவது ஏன்? அதாவதுங்க, ஒரு சில உண்மையான பதிவுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா, அந்த தெய்வத்தோடையும் அந்த தெய்வத்தை வணங்குற மக்களோட வலிமை எப்படி இருக்குங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். குலசாமியை நாம் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் வணங்குறத கூட நாம் யோசிக்கிற காலத்தில், குல தெய்வமே அந்த தெய்வத்துக்காக தன்னுடைய முழு நாள் வாழ்க்கையவே அர்ப்பணம் பண்ற, எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்ற ஒரு சில மக்களை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்ல. அதனால இந்த இடத்துல இதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அருள்வாக்கு சொல்லும்போது அந்த அருள்வாக்கு சொல்ற அந்த சாமி அந்த இடத்துல அழுகுது. இது யாருக்கு நடந்ததில்லை, நம்ம அன்பர்களுக்கும் எனக்கும் நடந்த உண்மையான நிகழ்வு தான். எப்படின்னா, போன வெள்ளிக்கிழமை அறிவோம் அருள்வாக்கு அப்படின்னு காலையில் 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் அறிவோம் அருள்வாக்குல அன்பர்கள் அழைச்சாங்க. நிறைய பேருக்கு அந்த இடத்துல சொல்ல முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அன்பர்களுக்கு அந்த நேரத்தில் சொல்லிட்டு இருந்ததுனால மற்ற அழைப்புகளுக்கு பதில் சொல்ல முடியல. அதே சமயம் அந்த இடத்துல அருள்வாக்கு சொல்ல முடியல, மன்னிக்கணும். அருள்வாக்குங்கிறது செவ்வாய் வெள்ளி காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் கேட்கலாம், சரிங்களா? இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த அருள்வாக்கு கேட்ட ஒரு பெண் ஒரு ஆண் அவங்க கேட்கும்போது என் மேல இருந்த சாமி, அதே சமயம் அவங்களோட குல தெய்வம், அவங்களுடைய தெய்வம் அந்த இடத்துல கண்ணீர் விடுது. அருள்வாக்கு சொல்ற என் மேல நிற்கிற அருள்வாக்கு சொல்ற நானும் கண்ணீர் விடுறேன், அருள்வாக்கு கேட்கிற அவங்களும் கண்ணீர் விடுறாங்க. ரெண்டு பேரும் அழுகுறோம். எதனால? காரணம் என்ன? அவங்க நாங்க அழுகல, அருள்வாக்கு சொல்ற நான் அழுகல. எனக்கு அவங்களுக்கு முகம் தெரியாது, அவங்களுக்கு என்னுடைய முகம் தெரியாது, எனக்கு அவங்களுடைய முகம் தெரியாது. ஆனா அவங்களுடைய தெய்வத்தை அழைச்சு நிற்கும் போது அவங்க தெய்வம் வந்து அந்த இடத்துல அழுகுது. காரணம் என்னன்னு பாருங்க. ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க அந்த தெய்வத்துக்காக ஒரு ஆலயம் எழுப்பியிருக்காங்க. ஆலயம் எழுப்புனதுன்னா அது ஒரு பெண் தெய்வம். அந்த ஆலயம் எழுப்பி அவங்களுடைய அந்த அம்மாவோட மாமனார் அந்த ஆலயத்தை வழிநடத்தி வர்றாரு. அந்த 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 அம்மாவோட கணவர் அந்த ஆலயத்தை வழிநடத்தி வர்றாரு. ரொம்ப சிறப்பா தெய்வத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் சகலத்தையும் நறக்க நறக்க கொடுத்து மக்களை தேடி வர்ற மக்கள், அந்த சாமியை வணங்க வர்ற மக்களுக்கு சகல வசதியும் செய்து ரொம்ப அழகா அந்த ஆலயத்தை வழிநடத்தி வர்றாங்க. அந்த பெண் தெய்வம் ரொம்ப அழகா துடிகொண்டு பேசுது, வர்ற சனத்தை காத்து நிக்குது. அப்ப என்ன ஆகுது? அதான் அந்த இடத்துல காலத்தின் கோலம்னு சொல்லுவாங்கல்ல, விதி எப்படி வலியதுங்கிறது மாதிரி அந்த இடத்துல அந்த ஆலயத்தை கட்டி அந்த ஆலயத்தை வழி நடத்தி வரும் அவர் அந்த இடத்துல இறக்கப்படுகிறார். ஒரு சில உடல் நல குறைவுனால அவருடைய உயிர் அங்கே பறி போகுது. அப்ப அந்த இடத்துல அந்த குடும்பம் தவியா தவிச்சு நிக்குது. அந்த அம்மாவுக்கு ஒரு மகன். அதே சமயம் அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன குறை அப்படின்னா, தன்னுடைய மாமனார் தன்னுடைய கணவர் இறந்தாலும் இப்ப அந்த கோவில்ல இருக்க அந்த தெய்வத்தை இப்ப முன்னாடி மாதிரி கொண்டு செலுத்த முடியலையேங்கிற ஒரு வருத்தம் ஒரு பக்கம், இன்னொன்னு கோவம். என் கணவர் என் வீட்டுக்காரரு அந்த தெய்வத்துக்காக எல்லாத்தையும் அந்த ஆலயத்தை கட்டி மக்களை கட்டி தெய்வத்துக்கு தேவையானது எல்லாம் நிறக்க கொடுத்தாரு. எங்களுக்காக இல்லாட்டினாலும் அந்த தாய்க்காக அந்த பெண் தெய்வத்துக்காகவாவது என் வீட்டுக்காரர் உயிரை காப்பாத்திருக்க கூடாதா அந்த பெண் தெய்வம் அப்படிங்கிற அந்த அம்மாவோட வேதனை. அந்த அம்மா வைக்கிறது ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, என் வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, எங்களை பத்தி கவலைப்படாம கூட அந்த சாமிக்காக கொண்டு செலுத்தணுமே, அந்த ஆலயத்தை கொண்டு செலுத்தணுமே, தெய்வத்துக்கு தேவையானதை கொண்டு செலுத்தணுமே, அவங்களுக்காக அந்த தெய்வத்துக்காக என் வீட்டுக்காரோட உயிரை இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு அந்த தெய்வம் அந்த பெண் தெய்வம் நீட்டிருச்சிருக்கலாம்ல. இது ஒண்ணு. இன்னொன்னு, அந்த தெய்வத்தை நாங்க எப்படி வழி அணைச்சு போக முடியும்? ஆண் துணை இல்லாம இருக்கோம், என் பிள்ளைக்கும் இன்னும் திருமணம் ஆகல, நாங்க எப்படி அந்த தெய்வத்தை வழி அணைச்சு போக முடியுங்கிற ரெண்டு கேள்வியே அந்த இடத்துல அருள் வாக்குல அந்த அம்மா வைக்கிறாங்க. வச்ச உடனே வந்த சாமி எப்படி அப்படின்னா, அவங்களுடைய அந்த பெண் தெய்வம், நான் என்னுடைய குலசாமியை நான் நினைச்சாலும் அவங்களுடைய குலதெய்வம் என் மேல நிக்குது, நான் தேமி தேமி அழுகிறேன். எப்படி இழந்தது நீ மட்டுமல்ல, இழந்தது நானும் தான். நீ உன் கணவனை இழந்து நிக்கிற, நான் என் உயிருக்கு உயிரான மகனை நான் இழந்து நிக்கிறேன். என் மகனை இழந்தாலும் என் மகனோட குடும்பத்தை இப்பையும் எப்பையும் காலத்துக்கும் முக்காலத்துக்கும் நான் காத்து நிற்பேன் அப்படின்னு அந்த பெண் தெய்வம் அந்த அம்மாவுக்கு வாக்கு சொல்லுது கண்ணீரோட. அதாவதுங்க, ஏன் அந்த இடத்துல அந்த அம்மா பெற்ற தாய் போல அந்த அம்மா கணவன் போயிட்டாருன்னு அந்த அம்மா அழுகுது. அந்த சாமி எனக்காக மாறி மாறி என்னைய காத்து நின்ன, எனக்கு பார்த்து பார்த்து செஞ்ச என் பிள்ளைய நான் பறிகொடுத்துட்டேனேங்கிற அந்த வேதனையில அந்த சாமி அழுகுது. அதாவது இதை நான் சொல்றது சாதாரணமா இருக்கும், இதனுடைய உள்ள இருக்கிற வலிகளும் வேதனைகளும் அந்த தெய்வத்தோட சக்திகளும் எந்த அளவு அந்த தெய்வத்தை ஆலயங்கட்டி வழியணைச்சு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த சனத்துக்கு அந்த மக்களுக்கு தெரியும். அவங்களுக்காக இந்த பதிவு சமர்ப்பணம். அவங்களுக்கு இந்த பதிவின் மூலியம் ஒண்ணு சொல்றேன், ஐயா அம்மா நீங்க கலங்காதீங்க, உங்க தெய்வம் உங்களை தலமாடு காத்து நிற்கும். உங்களுடைய கணவருக்கு கொடுத்த அதே ஆற்றல், வலிமை, பொருளாதாரம், எல்லா சக்தியையும் உங்களுடைய மகனுக்கு கொடுக்கும். உங்களுக்கு வரும் மருமகள் உங்களுடைய அந்த தாய், அந்த பெண் தெய்வமா, தெய்வாம்சம் பொருந்திய தெய்வமா அந்த பெண் வந்து உங்களுக்கு அமையும், மருமகளா கிடைக்கப்பெறுவீங்க. நீங்கள் பெற்ற மகன் உங்கள் கணவரை விட 3 மடங்கு ஆற்றல் பெற்று சக்தி பெற்று அந்த ஆலயத்தை வழிநடத்தி அந்த தெய்வத்தை கொண்டு செலுத்துவார் என்பது சத்திய வாக்கு என்று அவங்களுக்கு வாக்கு அளிக்கப்பட்டதுங்க. இது உண்மை. இது என் மேல வந்த சாமி சொல்லல, அவங்க மேல வந்த சாமி சொல்லுது அவங்களுக்கு வாக்கு. எப்படி இது போன்ற நிலையில கண்ணீர் வரும், அழுகை வரும்னு சொல்றேங்க. இன்னொன்னு, 18ஆம் படி கருப்பண்ண சாமிய குலசாமியா கொண்டிருக்காரு, வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. யாரோ இன்னொருத்தர் அருள்வாக்கு கேட்ட அன்பரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. போயிட்டு வந்து இங்க இருக்காரு. அவருக்கு ஒரே குழப்பம், மறுபடியும் வெளிநாடு போலாமா இல்லை இங்கேயே இருந்து வேலை பார்க்கலாமாங்கிற ஒரே குழப்பம். அவருக்கு முடிவு எடுக்க முடியல. இப்ப அந்த இடத்துல வாக்கு கேட்கிறாரு, ஐயா நான் மலை போல என் சாமியை 18ஆம் படி கருப்பண்ண சாமியை நான் வணங்கி வர்றேன், என் தெய்வத்துக்காக நான் உயிரை நான் கொடுப்பேன். ஆனா இப்ப என் சாமி என்னைய இங்க இருக்க சொல்லுதா இல்லை என்னை வெளிநாட்டுக்கு போக சொல்லுதா, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல. ஆனா இருந்தாலும் என்னை வறுமை சூழுது. ஆனா எனக்கு பொருளாதாரம் வேணும்ல, நான் இங்க இருந்தா நான் எப்படி நான் என்னுடைய குடும்பத்தை எப்படி நான் காத்து நிற்க முடியும், எனக்கு ஒரு முடிவெடுக்க முடியல சாமி. ஆனா என் சாமியை விட்டு எனக்கு பிரிய உன் மனசு இல்லைங்கிற அந்த ஒரு கேள்வியை வைக்கிறாரு. அவருக்கு அந்த இடத்துல அருள் வாக்கு அந்த 18ஆம் படி கருப்பண்ண சாமி சொல்றாரு, எப்படி ஹே நீ ஏப்பா என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிற, உன் கூடயே நான் நிக்கிறேன், என்னை விட்டு நீ எப்படிப்பா பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறேன்னு அந்த சாமி அவருக்கு சொன்ன ஒரு அருள் வாக்குல அவர் அப்படியே என்ன சொல்றதுன்னா கதறி கதறி அழுகுறாருங்க. எப்படி ஐயா நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போக நான் நினைக்கல, உன்னை விட்டு இப்பயும் பிரிய மாட்டேன், நான் எப்பயும் பிரிய மாட்டேன் ஐயா, எனக்கு ஒரு சில சூழ்நிலைகள் அதனால எனக்கு முடிவெடுக்க தெரியல. அதுக்கு அந்த சாமி சொல்லுது, ஏய் கூடயே இருக்கணப்பா, உன் நிழல் போல இருக்கேன், நீ கலங்காத, உன் நிழல் போல இருக்கேன், உன்னைய காத்து நிப்பண்டா. ஏய் இப்ப இல்லடா, எப்பயும்டா, உனக்கு என்ன கஷ்டத்தை கொடுக்குறேனா, உனக்கு நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்குறேன்டா, கஷ்டம் எப்பயும் நிற்கும்டா, எல்லா மனுஷனுக்கும் கஷ்டத்தை கொடுத்தா தான்டா நீ வலிமை பெறுவ, உனக்கு நல்ல ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு ஆற்றல் கிடைக்கும், நல்ல பாதையில நீ உனக்கு கஷ்டம் தேவைதான்டா, அறிஞ்சுதான்டா உனக்கு கொடுத்தேன், எல்லாம் ஒரு காலத்துக்கு தான்டா, இந்த காலம் வரைக்கும் அதை நான் மாத்தி அமைக்கிறேன்டாங்கிற வாக்கு அந்த 18ஆம் படி கருப்பசாமி அவருடைய சாமி அவருக்கு அந்த இடத்துல அருள் வாக்கு சொல்லுது. அந்த இடத்துல அந்த சாமி அழுகுது, எப்படி ஏப்பா என்னை விட்டு ஏப்பா நீ பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிற, நான் உன்னை தேடி தேடி வர்றேன், நீ ஏன்டா என்னை விட்டு தூரமா போகணும்னு நினைக்கிற அப்படிங்கிற அந்த வாக்கு சொல்லும்போது அந்த வாக்கு சொன்ன அந்த சாமியாடி, அதாவது என்னுடைய தேகம் அந்த இடத்துல கண்ணீர் விட்டு அழுகுது. அதாவதுங்க இந்த பதிவுல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, நான் யாரு அப்படிங்கிறப்ப ஒரு தெய்வம் அந்த இடத்துல யாரு மேல நின்னாலும் எந்த சாமியாடி மேல நின்னாலும் அந்த தெய்வத்தோட நிலைமையை வெளிப்படுத்தும்.
அதாவது அதற்கு கஷ்டமா இருக்கா அல்லது குற்றம் குறையா இருக்கா, அந்த வேதனையில இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிகளுடைய மாற்றம் தோற்றம் வெளிப்படும், கண்ணீர் வரும், அழுது பேசும், அழுது அருள்வாக்கு சொல்லுன்னு சொல்ல வர்றேன். இந்த இரண்டு அன்பர்களுமே போற்றப்படக்கூடியவர்கள். ஏன்னா அந்த அளவு குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற ஒருத்தவங்களுக்கு குலதெய்வம், அந்த அம்மாவுக்கு அந்த தாய், அந்த பெண் தெய்வம் இஷ்ட தெய்வம். குலதெய்வத்தை விட ஒரு நிகரா அந்த தாய் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வந்தவங்க. அதனால அந்த இரண்டு அன்பர்களோட உண்மைகள் அனைத்து உலகம் அறியப்பட வேண்டும். அவர்கள் கொண்ட பக்தி, அவர்களுடைய தெய்வம் பேசிய சொல்லிய அருள்வாக்கு அன்பர்கள் அனைவரும் அறியப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைய பதிவு. அனைத்து அன்பர்களுக்கும் அருள்வாக்கு கேட்க தவறிய அன்பர்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியல. அதனால செவ்வாய் வெள்ளி காலை 6 மணி முதல் 9 மதியம் 12 மணி வரை தான் என்னுடைய அலைபேசி எண்ணு 97 90 76 93 97, 97 90 76 93 97. இந்த நம்பருக்கு செவ்வாய் வெள்ளி காலை 6 மணி முதல் 12 மணி வரைக்கும் அழைக்கவும். இந்த நேரத்தில் அந்த அலைபேசி எண்ணு வேற ஒருத்தவங்க அதாவது பேச முடியலை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் அழைத்து அருள்வாக்கு பெறவும். அதனுடைய கட்டண காணிக்கை 101. ஏனென்றால் காணிக்கைக்கு நம்மளால் முடிஞ்ச காணிக்கையை நமக்கு கொடுப்பதே அருள்வாக்குக்கு செய்யும் மரியாதை. அந்த அருள்வாக்கு நமக்கு பலிக்கும் என்பதால் இந்த கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டது. இக்கணத்துல மறுபடியும் அந்த ரெண்டு தெய்வங்கள், அந்த பெண் தெய்வத்தையும் அந்த 18ஆம் படியான் கருப்பண்ணசாமியை வணங்கி ரெண்டு அன்பர்களுக்கும் உங்க சாமி மலவோட உங்களை காத்து நிக்குதுன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.